நேரடி விற்பனைக்கான கண்காணிப்பு கருத்தரங்க கூட்டம் 2024 சென்னையில் நடைபெற்றது. சுய வேலைவாய்ப்பு, திறன் மேம்பாடு மற்றும் அடிமட்ட அளவில் சமூக பொருளாதார வளர்ச்சியை உருவாக்குவதில் நேரடி விற்பனை துறையின் முக்கியத்துவத்தை கருத்தில் கொண்டு நேரடி விற்பனைக்கான கண்காணிப்பு ஆணையத்தை தமிழக அரசு அமைத்துள்ளது. இத்தகவலை சென்னையில் நடைபெற்ற பத்திரிகையாளர் சந்திப்பில் இந்திய நேரடி விற்பனை சங்கத்தின் தலைவர் விவேக் கடோச் பகிர்ந்து கொண்டார். இந்த ஆணையம் தொழில்துறையின் செயல்பாடுகளுக்கான தற்போதைய ஒழுங்குமுறை கட்டமைப்பை வலுப்படுத்துவது மற்றும் வெளிப்படைத்தன்மையை உறுதிப்படுத்துவது, நுகர்வோரின் புகார்களுக்கு தீர்வு காண்பதற்கும் அவர்களின் நலன்களை பாதுகாப்பதற்கும் பலமாக இருக்கும் எனவும், தனிநபர்கள், உள்ளூர் கைவினைஞர்கள் மற்றும் சிறு வணிகங்கள் நுகர்வோருடன், குறிப்பாக நாட்டின் கிராமப்புறங்களில் நேரடியாக தொடர்பு கொள்வதற்கு இந்த துறை வழிவகுக்கும் என தெரிவித்தார்.
ஒரு சின்ன டவுன், சேலம் வந்து சின்ன டவுன்ல தான் இந்த பிஸ்னஸ் வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். என்னோட பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா வந்து எஜுகேஷன்ஸ் வந்து கிடையாது. ஸ்கூல் கம்ப்ளீட்டட் ஆகும்போதே கல்யாணம் ஆயிடுச்சு. ரொம்ப வந்து என்ன மிடில் கிளாஸ் ஃபேமிலியில இருந்து. அதுக்கப்புறம் மேரேஜ் ஆகி சென்னை வரும்போது என்னோட ஹஸ்பண்டோட ஹெல்த் ரிசல்ட்ஸ்க்காக தான் இந்த ஆப்பர்ச்சுனிட்டிகள் நாங்கள் இந்த வந்து வந்தோம். வந்து அதுக்கப்புறம் இதில் இருக்கிற ஹெல்த் வந்து பெனிஃபிட் ஆகி அதுக்கப்புறம் எங்களோட வெயிட் லாஸ் ஜேர்னி வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. 24 இயர்ஸ்க்கு முன்னாடி ஒரு 13 கிலோ வெயிட் லாஸ் பண்ணி அந்த 13 கிலோ வந்து அப்படியே வெயிட்ல வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம். ஃபேமிலியோட ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு இந்த ஹெர்பலைஃப் நியூட்ரிஷன்ஸ் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கு.
Here in the heart of Tamil Nadu, Chennai, to celebrate the Direct Selling Day. And today we have facilitated 14 awardee of our industry who have done fantabulous during 2 decades with this industry. So if I talk about the industry, it's 514 crore, specifically in the state of Tamil Nadu. And the best part of this industry in Tamil Nadu, that there is a growth of 11%. Despite of dent in other sector, Tamil Nadu continue to grow with the pace of 11% year on year. And total 2 lakh direct sellers are associated in Tamil Nadu, out of which is the good share belongs to women in the state. That shows the power of women empowerment in the state. And approximately the companies here in Tamil Nadu, they have set up the huge factories. Few of our companies, they are not only producing for India, they are exporting from India to Asian or to the global market. And it's one of the priority state for the direct selling in India. So thanks all. I'm Vivek Katoch, Chairman of Indian Direct Selling Association. Namaskar.